மூணு லட்சம் மதிப்புள்ள ஒரு காரை ரெண்டு லட்சத்துக்கு விற்றால் நஷ்ட சதவீதம் என்ன? இப்போ மூணு லட்சம் உள்ள காரை மூணு லட்சம் ஒரு காரை வாங்கி அதை ரெண்டு லட்சத்துக்கு விற்றுட்டேன். விற்றுட்டா நஷ்டம் நமக்கு எவ்வளோப்பா கிடைக்கும்? ஒரு லட்சம் கிடைக்குது. நஷ்ட சதவீதம் கேட்குறாங்க. நஷ்ட சதவீதம்னா உங்களுக்கு எவ்வளோ நட்டமானுச்சு? ஒரு லட்சம் நட்டமாயிருக்குப்பா. அந்த காரோட ஒரிஜினலான வேல்யூ எவ்வளோ உள்ளது? மூணு லட்சம். நஷ்ட சதவீதம் அப்படின்னா நூறு போட்டுக்கணும். அவ்வளோதான். இப்போ இதை சால்வ் பண்ணோம்னா ஆன்சரு ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ அடிச்சாச்சு. ஒன்று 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 ஒன்று. இப்போ என்ன கிடச்சிருக்கு? நூறு வகுத்தல் மூன்றுன்னு கிடச்சிருக்கு. நூறு வகுத்தல் மூன்று இதை சால்வ் பண்ணோம்னா முப்பத்தி மூணு ஒன் பை த்ரீ முப்பத்தி மூணு ஒன் பை த்ரீ சதவீதம் நஷ்ட சதவீதம். இது எயித்து புக்கில் இந்த கொஷின் இருக்குது, பார்த்துங்க.